Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரசாணிக்காய் பொரியல், மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அரசாணிக்காய் பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இது வந்து ஒரு லேசான இனிப்போட கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து நமக்கு வெறும் பொரியல் செஞ்சாவே நம்ம சாப்பிட்டுக்கலாம். நமக்கு தொட்டுக்கறதுக்கு தான் வேணும்னு இல்லை, இதை வந்து சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கடைசியில் சேர்க்க போகிறேன், அதனால் இப்போ நான் சேர்க்கலை. அடுத்தது தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அது கூட கட் பண்ணி வச்சுருந்த காயை சேர்த்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றி வேக வைக்க போகிறோம். அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி வேக வைக்கிறதுனால. இப்போ ஓரளவுக்கு இதில் வதக்கி விட்டுட்டு அடுத்தது இது கூட தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்தாச்சு. திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பொரியல் வந்து நமக்கு சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இது வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்தாச்சு. அவ்வளோதான், நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா வேகட்டும். சீக்கிரமாக நமக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, இந்த காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இதை வந்து நான் தோலோடு தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவிட்டு தோலோடு கட் பண்ணியிருக்கிறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனா அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்தேன். அது வந்து ஏற்கனவே இந்த காய் லேசாக இனிப்பாக இருக்கும். இது கூட நம்ம சர்க்கரை போட்டு செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு கொஞ்சம் காரம் அந்த மாதிரி நமக்கு நல்லாயிருக்கும். கடைசியாக பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகா இதை வந்து அம்மியில் நல்லா தட்டி எடுத்துருக்கேன், தண்ணி இல்லாமல். இதையும் கிண்டி நம்ம வந்து இதையும் போட்டுட்டு நல்லா கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பொரியல் ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.